அந்நாட்டில் ஆறு இருந்ததே, ஆறு நிறைய மீன் இருந்ததே, மீனும் மூழ்கிட குளிர் இருந்ததே.
64 யோகினிகள் கோயில், 64 யோகினி டெம்பிள்.
அன்றங்கே ஒரு நாடு இருந்ததே, அந்நாட்டில் ஆறு இருந்ததே, ஆறு நிறைய மீன் இருந்ததே, மீன்கள் மூழ்கிட குளிர் இருந்ததே.
It's a monument.
அன்றங்கொரு வயல் இருந்ததே, வயல் முழுவதும் கதிர் இருந்ததே, கதிர் கொத்திட கிளி வந்ததே, கிளிகள் பாடும் பாட்டிருந்ததே. இங்கும் ஒரு வயல் இருந்ததே, வயல் முழுதும் கதிர் இருந்ததே, கதிர் கொத்திட கிளி வந்ததே, கிளிகள் பாடும் பாட்டிருந்ததே. அந்நாட்டில் வெயில் இருந்ததே, மண்வழியில் மரம் இருந்ததே, மரத்தடியில் பேசி சிரித்திட நண்பர் கூட்டம் நூறு இருந்ததே. நல்ல மழை பெய்திருந்ததே, நரகத்தீ சூடில்லையே. நல்ல மழை பெய்திருந்ததே, நரகத்தை சூடில்லையே. தீவட்டி கொள்ளை இல்லையே, தின்றது எதுவும் நஞ்சில்லையே.
64 யோகினிகள் டெம்பிள்.
தீவட்டி கொள்ளை இல்லையே, தின்றது எதுவும் நஞ்சில்லையே. ஒரு வீட்டில் அடுப்பெரிந்தால் மறு வீட்டில் பசி இல்லையே.
வராகி,
ஒரு வீட்டில் அடுப்பெரிந்தால் மறு வீட்டில் பசி இல்லையே.
வராகி ஆமாம், அவன் தான் சொன்னான், சின்னதாக தான் இருக்கும்னு சொன்னான்.
ஒரு கண் கலங்கி நின்றால் ஓடி வர பலருண்டங்கே.
பட் மானுமெண்ட்
நாடெங்கும் மதில் இல்லையே, நடைவழி இடைவழி நூறு இருந்ததே. நாடெங்கும் மதில்கள் இல்லையே, நடைவழி இடைவழி நூறு இருந்ததே. நாலு மணி பூ இருந்ததே, நல்லோர் சொல்லுக்கு விலை இருந்ததே. நாலு மணி பூவிருந்ததே, நல்லோர் சொல்லுக்கு விலை இருந்ததே.
இதோ
அன்றும் பல மதம் இருந்ததே, அதையும் தாண்டி அன்பிருந்ததே.
64 யோகினி
அன்றும் பல மதம் இருந்ததே, அதையும் மதம் இருந்ததே, அதையும் தாண்டி அன்பிருந்ததே.
அவங்களுக்காக தனித்தனியாக கட்டியிருக்காங்க ஒவ்வொருத்தரும். இது ரொம்ப பழமையான கோயில், ஹெரிட்டேஜ் எடுத்து வச்சுருக்காங்க.
உன்னை படைத்தோன் என்னை படைத்தோன் என்றொரு சண்டை அங்கில்லையே.
குழந்தையோட நிற்கிது.
அந்நாட்டை கண்டவருண்டோ, எங்கே போனது தெளிவுண்டோ? அந்நாட்டை கண்டது உண்டோ, எங்கே போனது தெளிவுண்டோ?
அந்நாடு இறந்து போனதோ, அது வெறும் கனவானதோ, அது வெறும் கனவானதோ. இதில் எனக்கு ஒரே ஒரு வரி தான் ரொம்ப பிடிச்சது. ஒரு வீட்டில் அடுப்பெரிந்தால் மறு வீட்டில் பசி இல்லையே, ஒரு கண் கலங்கி நிறைந்தால் ஓடி வர பலருண்டங்கே, அந்நாட்டை கண்டவருண்டோ, எங்கே போனது தெளிவுண்டோ? அந்நாடு இறந்து போனதோ, அது ஒரு கனவானதோ. Angenge oru naadu irunthathe, அந்நாட்டில் ஆறு இருந்ததே, ஆறு நிறைய மீன் இருந்ததே, மீன் முழுகிட குளிர் இருந்ததே. மாறுவோம், நம்ம எல்லாரும் மாறுவோம்.